இப்போ துரோணாச்சாரியார் தன் கதை சொல்லுகிறார். இளமையிலே பெரும் வித்தைகளை பயின்றவர். இவரும் பரசுராமரிடம் வித்தை பயின்றவர். பரசுராமர் தன்னுடைய பொருள்களை எல்லாம் தானமாக எல்லாருக்கும் கொடுக்கிறார் என்ற பொழுது இவர் வருகிறார், எல்லாம் கொடுத்து விட்டேனே என்ற பொழுது என்னிடம் இப்பொழுது வித்தை தான் இருக்கிறது என்று சொன்ன உடனே அந்த வித்தையை கொடுங்கள் என்று வாங்கி கொண்டவர் பரசுராமருடைய சீடர். அந்த ஆற்றல் மிகுந்த துரோணாச்சாரியார் இளமை காலத்திலே இன்னொரு குருவிடம் பாடம் பயின்றார். ரொம்ப இளமை காலத்திலே ஒரு குருவிடம் பாடம் பயின்றார். அப்படி பாடம் பயிலுகிற பொழுது பாஞ்சால தேசத்து அரசன் துருபதனும் அவரோடு உடன்மாணாக்கனாக படித்தான். பாஞ்சால தேசத்து துருபதன் இந்த கதையிலே திரும்ப திரும்ப வருகிறான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏற்கனவே சிகண்டி அந்த வீட்டிலே இருக்கிறார். பாஞ்சால தேசத்து அரசனாகிய துருபதன் என்னோடு உடன்மானாக்கனாக குருவிடம் நாங்கள் ரெண்டு பேரும் படித்தோம். படிக்கிற பொழுது அது குருகுல வாசம் அல்லவா, குருவினுடைய ஆசிரமத்திலேயே நாங்கள் தங்கி இருப்போம். நானும் அவனும் பக்கம் பக்கமாகத்தான் எப்பொழுதும் இருப்போம். அவனுக்கு என் மேல் கொள்ளை பிரியம், எனக்கு அவன் மேல் கொள்ளை பிரியம். அவன் அரசன், நான் அந்தணன். ஆனாலும் அந்த குலவேறுபாடு இன்றி நாங்கள் இரண்டு பேரும் நட்பாக என்றைக்கும் ஒன்றாக இருந்து கொண்டிருப்போம். வித்தை பயிலுகிற பொழுதும் அப்படித்தான் பயின்றோம், அன்பு செய்கிற பொழுதும் அன்பு செய்தோம். யார் சொல்லுகிறார்? துரோணாச்சாரியார் சொல்லுகிறார் பெரியவர்களுக்கு. அப்படி படித்து கொண்டு ஒரு நாள் ஓய்வெடுத்து நாங்கள் இருக்கிற பொழுது ஒரு நாள் விதுர அவன் சொன்னான், பஞ்சால தேசத்து அரசன் சொன்னான், துருபதன் சொன்னான், நண்பா நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, இவன் ஏழை, இவன் ஏழை, அவரோ அரசகுமாரன். நண்பா ஏழை வறுமை ஏழ்மை வறுமை என்பது பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. என் தந்தைக்கு பிறகு நான் தான் பாஞ்சால தேசத்தினுடைய சக்கரவர்த்தியாக வருவேன். அப்படி வருகிற பொழுது என் நாட்டினுடைய என் ராஜ்யத்தினுடைய பாதி ராஜ்யம் நான் உனக்கு தருவேன். யாருக்கு சொல்லுகிறான்? துருபதன் துரோணருக்கு சொல்லுகிறான். சின்ன மாணவர்களாக இருக்கிற பொழுது நீ எதற்கும் கவலைப்படாதே, வறுமை என்று கவலைப்படாதே. ஏனென்றால் குருவிடம் வாங்க இவன் வாங்க முடியாத வித்தையை வாங்கி இவர் சொல்லிக் கொடுப்பார் அவனுக்கு. அந்த நன்றி அறிதலிலே இவன் உணர்ச்சி வயப்பட்டு சொன்னான், என் ராஜ்யத்திலே பாதி ராஜ்யம் நான் உனக்கு தருவேன், நீ வறுமை பற்றி கவலைப்படாதே என்று சொன்னான். அது ஒரு உபச்சார வார்த்தை என்றுதான் இவரும் நினைத்தார். எல்லா வார்த்தையும் அப்படி உண்மையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் உங்கள் மேலே இருக்கிற அன்புக்கு என் வீட்டையே எழுதி கொடுக்கலாம் என்று நினைத்தேன்னா அடுத்த நாள் வக்கீலையும் கூட்டிக் கொண்டு போகிறதா? ஒரு அன்புக்கு சொல்லுகிறான். அந்த அன்பினுடைய விரிவு இவ்வளவு என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டவர் துரோணாச்சாரியார். குருகுல வாசம் முடிந்து விட்டது. அவன் போய் அங்கே ராசாவாகி விட்டான், சக்கரவர்த்தியாகி விட்டான். இவர் இங்கே வந்து கிருபாச்சாரியாருடைய தங்கையாகிய கிருபை என்ற பெண்ணை திருமணம் செய்தார். ரொம்ப வறுமை, அது உலக இயற்கை. கல்வியும் கல்வி என்று சொல்லக்கூடாது, அறிவும் வறுமையும் ஒன்றோடொன்று தொடர்பு பட்டவை. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதல் வேறு என்றார் திருவள்ளுவர்.
உலக இயற்கை எப்பொழுதும் பெரும்பாலும் வேறுபட்டுத்தான் கிடக்கிறது. செல்வம் ஒரு பகுதியிலே கிடக்கிறது, அறிவு இன்னொரு பகுதியிலே கிடக்கிறது என்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அறிஞர்களிடமெல்லாம் செல்வம் நிறைய கிடக்கிறது. அதை வைத்து அவர்களிடம் அறிவு கிடக்கிறதா என்று நாம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது. இந்த அறிவாற்றல், இவரிடம் அறிவாற்றல் நிறைய இருந்தது. வறுமை, பிராமணர், அவருக்கு வேறு தொழில் கிடையாது. மற்றவர்கள் தருகிற தானம்தான் அவர்களுக்கு வாழ்வு. அப்போ பிள்ளை, அவர்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்தது. பிள்ளை பிறந்த உடனே அந்த பிள்ளை குதிரையை போல கனைத்தது, தேவ குதிரையை போல கனைத்தது. அதனாலே அவனுக்கு அசுவத்தாமன் என்று பெயரிட்டார். ஆண் பிள்ளை, எந்த ஏழைக்கும் தன் பிள்ளை பிள்ளைதானே. அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்க கூட அந்த தாயிடம் பால் இல்லை. அவள் சாப்பிட்டால் தானே பால் சுரக்க முடியும். அப்படிப்பட்ட வறுமை, பால் கூட அந்த பிள்ளைக்கு கொடுக்க வழி இல்லை. அந்த தாய் என்ன செய்வாளாம், மாவை எடுத்து தண்ணீரில் கரைத்து பால் போல அந்த பிள்ளைக்கு கொடுப்பாளாம். அந்த மாவை குடிப்பானாம். பழைய காலத்து பெண்கள் கணவனுக்கு முன்னாலே நின்று எதிர்த்து கூட பேச மாட்டார்கள். வறுமை இருந்தும் அவள் பேச தயங்கினாள். நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, என்னை கல்யாணம் பண்ணி என்னத்தை கண்டேன், என் பிள்ளைக்கு குடிக்க பால் கூட இல்லை, நீ வேதம் படித்து கொண்டிருக்கிறாய், அஸ்திரம் தெரியும் என்கிறாய் என்று சொல்லி இருக்கலாம். அவள் சொல்லவில்லை. வந்து கணவனுக்கு முன்னு வருந்தி சொன்னாள், சுவாமி, எத்தனை நாள் வேண்டுமானாலும் நான் பட்டினி கிடப்பேன். உங்களைப் போன்ற ஒரு உயர்ந்தவர் எனக்கு கணவராக வந்தால் அது ஒன்றே போதும். பட்டினி கிடத்து சாவதானாலும் நான் சாவேன். ஆனால் இந்த பிள்ளை பசித்து வாடிக்கொண்டே போகிறான். நம் குலத்துக்கு கொழுந்தாக இருக்கக்கூடிய ஒரே பிள்ளை, உண்பதற்கு உணவில்லாமல் மாவை கரித்து கொடுக்கிறேன், அதை குடித்துவிட்டு அந்த பிள்ளை வாடுகிறதை காண சகிக்கவில்லை சுவாமி, தாங்கள் தான் ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும் என்று கேட்டாள். துரோணருக்கும் அது புரிகிறது. தலை கவிழ்ந்தார். நான் என்ன வழி பண்ணட்டும் பெண்ணே என்றார். சொன்னால் நீங்கள் கோபிக்க மாட்டீர்களானால் ஒன்றை நினைப்பூட்ட விரும்புகிறேன் என்றார். எதுவானாலும் சொல், நான் கேட்கிறேன் என்றார் இவர். முன்பு உங்களோடு பாஞ்சால தேசத்து அரசன் துருபதன் படிக்கிற காலத்திலே உங்களோடு படித்ததாய் சொல்லி இருக்கிறீர்கள். ஆம், சொல்லி இருக்கிறேன். அப்படி படிக்கிற பொழுது அவன் உங்களுக்கு நான் அரசனான பிறகு என் ராஜ்யத்தில் பாதி ராஜ்யம் தருவேன் என்று வாக்கு தந்ததாகவும் நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். ஆமாம், சொல்லி இருக்கிறேன். இப்பொழுது நீங்கள் அதை நினைந்து அவனிடம் போய் கொஞ்சம் உதவி கேட்டால் என்ன என்றாள் இந்த பெண். எப்பவும் பாருங்க, ஆம்பளைகள் புத்திசாலிகளே தவிர அவர்களுக்கு புத்தி வேலை செய்யாத, பெண்கள் தான் வேலை செய்ய வைக்க வேண்டும். அது எல்லா காவியங்களையும் வருகிறது. பெரிய புராணத்திலே நடுச்சாமத்திலே சிவபெருமான் சிவனடியாரா வந்துட்டார்.
இளையான்குடி மாறநாயனார் கதையிலே வந்துட்டார். சாப்பிட்றதுக்கு இவரே சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு, அந்த ஆள் சாப்பிட்றதுக்கு வந்திருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. உள்ளே போய் மனைவியிடம் போய் கையை பிசைஞ்சார். என்ன பண்ணலாம் என்று கேட்டார். நீ தானே ஆம்பளை, நீ தானே வழி சொல்ல வேணும். அந்த அம்மா சொல்லிச்சு உடனே, அப்படி கேட்டா அதெல்லாம் பண்பாடு பாருங்க. கணவன் வந்து அப்படி கேட்டா, உங்களுக்கு இதெல்லாம் விளங்காதுன்ட்டு எனக்கு எப்போவோ விளங்கிட்டுது, நான் சொல்லித்தர்றேன் அதை மாதிரி செய்யுங்கன்னு பொம்பளை சொல்லப்படாது, பணிவாக சொல்ல வேண்டும். இதெல்லாம் பெண்ணடிமைத்தனம் என்று நினைக்காதீர்கள். குடும்பம் அமைதியாக இன்பமாக வாழ வேண்டுமானால் இதுதான் முறை. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, உனக்கு இது கூட தெரியலையா, நான் சொல்கிற மாதிரி செய் என்று சொல்ல முடியும். சொன்னால் தப்பில்லை. ஆனால் சொல்ல மாட்டாள். ஒரு நல்ல பெண் சொல்ல மாட்டாள். அவள் என்ன தெரியுமா சொன்னாள்? என்ன செய்வதென்று எனக்கும் தெரியவில்லை என்றாள். அந்த பெண் சொல்லுகிறாள், எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, எல்லா இடமும் கடன் வாங்கி ஆகிவிட்டது, இனி கடன் வாங்க ஒரு இடமும் இல்லை. இளையான்குடி மாறநாயனார் மனைவி சொல்கிறாள், எல்லா இடமும் கடன் வாங்கி விட்டோம், என்ன வழி செய்வதென்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு, என் கணவன் திகைக்கிற பொழுது எனக்கு தெரியும் என்று பிறகு சொன்னால், காலையில் விதைத்த நெல் வயலிலே மழை பெய்கிறது, மிதக்கும், அதை எடுத்துக்கொண்டு வந்தீர்களேயானால் நான் சோறூட்டுவேன் அடியாருக்கு என்கிறார். அப்ப வழியை எவ்வளவு பணிவா சொல்றாள் பாருங்க. அதுபோல இவள் சொன்னாள், சுவாமி இப்படி ஒரு உங்களுக்கு ஒரு வரம் தந்ததாக சொன்னீர்களே, அதை நீங்கள் பயன்படுத்தலாமே. துரோணர் சிரித்தார். பெண்ணே, நீ சொல்வது சரி. படிக்கிற காலத்திலே அன்பின் நிமித்தம் ஒருவர் உபச்சாரத்துக்கான சொன்ன வார்த்தையை நிஜமாக எடுத்துக்கொண்டு அவனிடம் போய் உதவி கோரலாமா? பாதிராஜ்யம் தருகிறேன் என்று அவன் சொன்னால் அது உண்மையா? பாதிராஜ்யத்தை கொடு என்று கேட்கலாமா? அதெல்லாம் தப்பல்லவா என்றார். சுவாமி, நான் பாதிராஜ்யம் கேட்கச் சொல்லவில்லை, இந்த பிள்ளைக்கு ஏதாவது உணவுக்கு வழி செய்யுங்கள் என்று கேட்கிறேன் என்றாள். துரோணருக்கு அது சரியாகப்பட்டது. அவள் சொன்னது சரியாகப்பட்டது. அவள் சொல்வதிலே நியாயம் இருக்கிறது. என்னோடு உடன்படித்தவன் எத்தனையோ வித்தைகளை நான் அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன், அந்த உரிமை பற்றி கொஞ்சம் பொருள் கேட்டால் என்ன என்று நினைத்தார். மானம் தடுத்தது, வேறு வழியில்லை என்று போனார். அந்தணர்களுக்கு பொருள் வாங்குவதற்கு தர்ம தர்ம நூல்கள் அனுமதி கொடுக்கின்றன. நான் நேற்றே சொன்னேனே, ஆறு தொழில் என்று சொன்னேனே, அதிலே ஈதல் ஏற்றல் ரெண்டும் அந்தணனுக்கு தொழில். மற்றவர்கள் தருவதை அவன் வாங்கலாம், மற்றவர்களுக்கு அந்த உரிமை கிடையாது. ஆகவே என் அந்தன தொழிலுக்கும் அது பொருத்தந்தானே என்று நினைத்து கொண்டு நேராக போனார். அங்கே சபா மண்டபத்திலே உட்கார்ந்திருக்கிறான் துருபதன். சுற்றி வர வேற்று நாட்டு அரசர்கள் மந்திரிகள் எல்லாரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். எல்லாம் தெரிந்த துரோணருக்கு அந்த இங்கிதம் தெரியவில்லை.
ரொம்ப முக்கியம் பாருங்க, நாம் ஒருவரை சந்திப்பதானால் இங்கிதம் தெரிந்து சந்திக்க வேண்டும். சுற்றி வர அவனுக்கு சமமான அரசர்கள் இருக்கிறார்கள், மந்திரி பிரதானிகள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர் கிழிந்த வேட்டி சால்வையோடு போகிறார். வாசல்ல இருந்தவன் தடுத்திருப்பான். இவர் சொல்லியிருப்பார், நான் அவரோடு உடன்படித்தவன், அவர்தான் வர சொல்லி வந்தான் என்றால் சேவகன் என்ன பண்ண முடியும்? சரி நீங்கள் உள்ளே போங்கள் என்று விட்டிருப்பான். இவர் நேரா உள்ளே வந்தார். வந்து இவருடைய தோற்றம் ஏழ்மை வறுமை அப்படியே பார்க்க அசிங்கமாக இருக்கிறது. வந்து பழைய ஞாபகத்திலே அன்பு மீதூர என்ன செய்தார் தெரியுமா? துருபதா, என்னை ஞாபகம் இருக்கிறதா என்றார். அரச சபையிலே வைத்து ராசாவுக்கு பெயர் சொல்லலாமா? தனியே பேசி இருந்தால் தப்பில்லை. எவ்வளவுதான் ஒரு பெரிய மனுஷராக இருந்தாலும், ஒரு அமைச்சர் என்னோட படித்தவர் இருந்தாலும், எப்படி கந்தசாமி ஞாபகம் இருக்கான்ட்டு போய் அவன் சபையில கேட்கப்படாது. இவர் அப்படி கேட்டுவிட்டார். துருபதா என்னை ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டோடனே திரும்பி யார் இந்த சபையிலே என் பெயர் சொல், அவன் பெரிய சக்கரவர்த்தி, என் பெயர் சொல்லி கூப்பிடுகிறேன் என்று பார்த்தான். இந்த ஏழை பிராமணரை அவனுக்கு அடையாளம் கூட தெரியவில்லை. இது யார் வந்து நிற்கிறது என்று கேட்டான். துருபதா, என்னை மறந்து போய் விட்டாயா? நாங்கள் குருகுலத்திலே படிக்கிற பொழுது உன்னோடு சேர்ந்து படித்தேனே, உனக்கு பக்கத்திலேயே படுத்திருப்பேனே, உனக்கு வித்தை சொல்லி தருவேனே, மறந்து போனாயா என்றான். இது அடுத்த அடி. கேட்டு படித்தாலும் நல்ல நிலையில் இருக்கிற பொழுது அது சொல்லப்படாது. அப்போ மற்ற ராசா எல்லாரும் பார்த்து சிரிச்சிருப்பான், ஓஹோ இவர் இவர்கிட்ட தான் படித்தாரோன்னு சிரிச்சிருப்பான். இதை தெரியாம இவர் சொல்றார், என்னிடம் தானே நீ வித்தையெல்லாம் கேட்டு கேட்டு படிப்பாய், குரு சொன்னது விளங்காதெல்லாம் என்னிடம் தானே கேட்டு கேட்டு படிப்பாய், மறந்து போய்விட்டாயா துருபதா என்றான். துருபதனுக்கு கோபம் வந்தது. சரி, நீ வந்த நோக்கம் என்ன, அதை சொல் என்றான். அந்த சொல்லிலேயே இவர் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். துருபதா, நீ எனக்கு படிக்கிற காலத்திலே நீ எனக்கு பக்கத்திலே இருந்து ஒரு வார்த்தை, இவர் வேற உலகத்திலே இருக்கிறார், இந்த உலகமே இவருக்கு புரிய இல்லை. படிக்கிற காலத்திலே பக்கத்திலே இருக்கிற பொழுது நீ எனக்கு அடிக்கடி சொல்வாயே, நான் பாஞ்சால தேசத்தினுடைய சக்கரவர்த்தியாக வந்த பிறகு உனக்கு நான் என் தேசத்தில் பாதி தருவேன் என்று சொல்வாயே, அது ஞாபகம் இருக்கிறதா என்றார். இவர் ஒன்றும் பாதி ராஜ்யத்துக்கு கேட்க இல்லை, இதை நினைப்பூட்டுறதுக்கு சொன்னார். இது கேட்ட உடனே துருபதனுக்கு கோபத்திலே கண்கள் சிவந்தன, புருவங்கள் நெற்றி வரை ஏறின. ஓய் ஏழை பிராமணனே, உனக்கு ஒரு நாகரிகமே தெரியாதா? உன்னோடு நான் படித்தேனா? உன்னிடம் கேட்டு நான் படித்தேனா? உனக்கு ராஜ்யம் தருகிறேன் என்று சொன்னால் பாதி ராஜ்யம் வாங்கலாம் என்று வந்திருக்கிறாயா? உன்னுடைய வறுமை புத்தியை காட்டிவிட்டாயே, நீ யார் என்று கூட எனக்கு தெரியவில்லை, வெளியிலே போ என்றார். துடித்து போனார் பிராமணர். ஏனென்றால் அவரிடம் வித்தை இருந்தது, ஒன்றும் வறுமைப்பட்டவர் அல்ல, வித்தை இருந்தது. வித்தையை வைத்து அவரால் ஒன்றும் பண்ண முடியவில்லை. அவரை இழுக்குப்படுத்துகிற அளவுக்கு பாஞ்சாலன் பேசினான். இந்த வறுமை கோலத்தோடு வந்து நின்று என்னோடு உடன்படைத்தவன் என்னுடைய நண்பன் என்று என் பெயர் சொல்லி அழைக்க உனக்கு என்ன துணிவு வந்தது? நீ யார்? பாதி ராஜ்யம் வாங்குகிற வந்து கேட்கிற அளவுக்கு உனக்கு ஆசை அதிகரித்து விட்டதா? பிச்சைக்கார பயலே என்பது போல எல்லாம் பேசினான்.
துடித்தார் துரோணாச்சாரியார். நிமிர்ந்து நின்றார். அதுவரை வாங்க வந்தவன் என்ற ஒரு ஒரு குனிவிருந்திருக்கும் அல்லவா, இப்பொழுது நிமிர்ந்து நின்றார். திருவள்ளுவன் சொன்னான், பெருக்கத்தில் வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்தில் வேண்டும் நிமிர்வு என்றான். ரொம்ப வசதியா நல்லா இருக்கிறாயா, பணிவா நட. ரொம்ப நிலை கெட்டு போய்விட்டதா, நிமிர்வா நில், அப்பதான் மதிப்பான். ரொம்ப வசதியா இருக்கிற பொழுது பணிவா நட, உலகம் மதிக்கும், அவன் பெரியவன் பணிஞ்சு நடக்கிறான் ஐயா என்பான். வறுமைப்பட்டவன் பணிஞ்சா பிச்சைக்கார பயல் பணிகிறான் என்பான். வறுமைப்பட்டு ஒரு சூழ்நிலை வந்தால் நிமிர்ந்து நில் என்றார் திருவள்ளுவர். திருக்குறளை படிச்சா போதாதா? பெருக்கத்தில் வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்தில் வேண்டும் நிமிர்வு. இப்போ நண்பன் என்று பணிந்து கேட்டவர் இப்போ இவன் இப்படி தன்னை இழிவுபடுத்தி அந்த சபை நடுவில் பேசணும்னு, அதுல ரொம்ப கொடுமை என்னடா, ராசா பேசினா எல்லாரும் சிரிப்பான், சும்மா சிரிப்பு வராதவனும் சிரிப்பான். அது உலக இயற்கை அல்லவா? யாராவது ஒரு பெரிய மனுஷர் சும்மா ஏதாவது சொன்னா பக்கத்தில் சிரிக்கிறதுக்குண்டே நாலு பேர் இருப்பான். <laughs> நீங்க சொன்னது சரிதான் ஐயான் இருப்பான். ரொம்ப மனம் வாடி போனார் துரோணர். நிமிர்ந்து நின்றார். நின்று விட்டு சொன்னார், துருபதா, நீ பழமை மறந்து பேசுகிறாய், பழமை மறந்து பேசுகிறாய். எந்த நிலைக்கு ஒருவன் உயர்ந்தாலும் தன்னுடைய பழமை மறக்கக்கூடாது. தன்னோடு சேர்ந்த உறவுகளை நட்புகளை ஒருவன் மறந்துவிடக்கூடாது. நீ மறந்து போய்விட்டு பேசுகிறாய். என்னிடம் வறுமை இருக்கிறது என்று ஒரு காரணத்திற்காகத்தானே நீ என்னை இவ்வளவு தூரம் இழிவுபடுத்துகிறாய். வறுமை இருக்கிறது என்பதற்காகத்தானே என்னை இவ்வளவு தூரம் இழிவுபடுத்துகிறாய். துருபதா, இன்றைக்கு நான் படித்த வித்தையின் மீது சத்தியமாக இந்த இடத்தில் நின்று உனக்கு சொல்லிவிட்டு போகிறேன். நான் உன்னிடம் பாதிராஜ்யம் வாங்க வரவில்லை. நான் உன்னிடம் பாதிராஜ்யம் வாங்க வரவில்லை. வறுமை காரணமாக என் குழந்தைக்கு ஏதாவது உதவி பெற வேண்டும் என்று வந்தேன். இனி அதை நீ தந்தாலும் வாங்க மாட்டேன். நான் கற்ற வித்தை ஒன்றும் சாதாரண வித்தை அல்ல. அந்த வித்தையை வைத்து பிழைப்பெடுப்பது நடத்துவதற்காக நான் உன்னிடம் வரவில்லை. நண்பன் என்ற உரிமையில் வந்தேன். நீ என்னை இழிவுபடுத்தி விட்டாய். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள் துருபதனே. எந்த பாதிராஜ்யத்தை நீ எனக்கு தரமாட்டேன் என்று இப்பொழுது நான் அதை வாங்க வந்ததாய் நினைத்து கொண்டு சொன்னாயோ, அந்த பாதிராஜ்யத்தை உனக்கு நான் தருவேன், பார்த்துக்கொள் என்றான். பாதிராஜ்யத்தை தரமாட்டேன் என்று நான் ஏதோ வாங்க வந்து விட்டதாக நினைத்து என்னை இழிவுபடுத்தினாயே, இந்த ராஜ்யத்தை எனதாக்கி கொண்டு அதனுடைய பாதிராஜ்யத்தை நான் உனக்கு தருவேன். அப்படி இல்லாவிட்டால் நான் கற்ற வித்தைகள் எல்லாம் நாசமாக போகட்டும் என்று சத்தியம் பண்ணினான். இதை தெரியாமல் துருபதன் ஒரு சாதாரண பிராமணனுடைய சவாலும் ஒரு சவாலா என்று துரத்தி விட்டான். இந்த கதையை சொன்னார் துருபதன். பாண்டவர்கள் கௌரவர்கள் மத்தியிலே இந்த கதையை சொன்னான். இந்த மனவேதனையோடு தான் நான் உங்களுக்கு வந்து வித்தை சொல்லிக் கொடுக்க வந்தேன்.
பிள்ளைகளே, எனக்கு குருதட்சணை தர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் அல்லவா? எனக்கு குருதட்சணை தருவதானால் நீங்கள் தர வேண்டிய குருதட்சணை இதுதான். படையெடுத்து சென்று அந்த பாஞ்சாலனை கட்டி கொண்டு வந்து என் முன்னாலே விட வேண்டும். அவன்தான் எனக்கு குருதட்சணை தந்த மாணவனாவான். முடிந்தால் அதை குருதட்சணையாக தாருங்கள், இல்லாவிட்டால் பரவாயில்லை.